வீல் சேர்ல பொன்னம்பலம் அப்படி இருந்தவரு இப்படியாக இதுதான் காரணமா? பிரபலம் ஓபன் டாக். தமிழ் சினிமாவுடைய வில்லன் நடிகர்கள்ல ஃபேமஸ் ஆனவங்க பொன்னம்பலம். ரஜினி, கமல், விஜய், அஜித்னு பல படங்கள்ல நடிச்சிருக்காரு அவரு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. இப்போ அவருக்கு சினிமா வாய்ப்புகள் எதுவுமே இல்ல. அதே சமயம் உடல்நல குறைவுனால பாதிக்கப்படைஞ்சு நிறையவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. சமீபத்துல ஒரு துக்க நிகழ்வுக்கு வீல் சேர்ல வந்ததை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இந்த நிலையில பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு பொன்னம்பலம் இருக்கார் இல்லையா, அவரை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் சினிமால யாராலையும் மறக்க முடியாதவரு. ஆஜானுபாகுவா உடலோட அவர் திரையில சண்டை போட வந்தாலே பிரமிப்படைஞ்சிருவாங்க ரசிகர்கள். தன்னுடைய உடலை கட்டுக்கோப்பா வச்சு அனைத்து முன்னணி ஹீரோக்களுடைய படங்கள்லையும் வில்லனா நடிச்சிட்டாரு. தன்னுடைய பெரிய உடலை மட்டும் வச்சே இவரு பயங்கரமா கரியரை நகர்த்தி போயிருக்காரு. தன்னோட நடிப்புல வித்தியாசமான மேனலிசத்தை கண்டுபிடிச்சு அவரு தனக்குன்னு ஒரு அடையாளத்தையே உருவாக்கி வச்சிருந்தவரு. இந்த மனுஷனை பத்தி சொல்லணும்னா அந்த தாய் கிழவி அப்படின்ற வார்த்தை தான் பயங்கர ஃபேமஸா இருக்கு. முதல் முறையா அந்த வார்த்தையை பிரபலமாக்குனவரு பொன்னம்பலம் தான். KS Ravikumar இயக்கத்துல உருவான நாட்டாமை படத்துல மனோரமாவை பார்த்து அப்படி சொல்லியிருப்பாரு. அந்த வார்த்தை ரொம்ப வித்தியாசமானதா இருந்துச்சு. நிறைய மாடுலேஷன்ல சொல்லி பார்த்திருப்பாரு. தொடர்ந்து பயங்கர பீக்ல இருந்த ஒரு கெரியருமே அவருக்கு இருந்துச்சு. அந்த சூழல்ல தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு நேரத்துல பீக்ல இருந்த அவரோட கரியர் அப்படின்றது பாத்தீங்கன்னா கொஞ்சமா தடுமாற ஆரம்பிக்குது. அந்த சூழல்ல பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. ஆனா அதுவுமே அவருடைய கரியரை மீண்டும் உயரத்துக்கு கொண்டு போறதுக்கு உதவியா இருந்திருக்கு. அந்த வீட்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா வாய்ப்புகள் வரக்கூடிய சூழ்நிலையில ஏமாற்றம் கிடைச்சிருக்கு. இதுக்கிடையில அவருக்கு கிட்னி பிரச்சனையும் வர மருத்துவர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு நல்லபடியா மீண்டு வந்தவர். அதே சமயம் அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்த சமயத்திலயுமே நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. மருத்துவமனையில சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு நல்லபடியா மீட்டு வந்தாரு. அதே சமயம் அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்த சமயத்துல நடிகர்கள்ல பெரும்பாலானவர் அவங்களை கண்டுக்கவே இல்லை. ஆனா தனுஷ் உள்ளிட்டோர் பெரிய உதவிகளை செஞ்சிருக்காங்க. பின்னாட்கள்ல அவரே தெரிவிச்சிருக்காரு. சிகிச்சை பெற்று நல்லபடியா இருந்த அவரு சமீபத்துல துக்க நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்துக்கிட்டதை நம்மளால பார்க்க முடியுது. உண்மையிலேயே எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆகிட்டாருன்னு ரசிகர்கள்லாம் உச்கொட்டுற அளவுக்கு சூழல் மாறிடுச்சு. பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சமீபத்துல தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த பேட்டியில அவரு சினிமால ஒருவர் டாப்ல இருக்கலாம், ஆனா ஒருவேளை சாப்பாடே இல்லாம கஷ்டப்படுறவங்க 10 லட்சம் பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவங்க படங்கள்ல நடிச்சிருந்தாலுமே அவங்க நிறைய சாபம் வாங்கியிருக்க மாதிரி தான் உடல் ரீதியா ரொம்ப வீக்கா இருக்காங்க. பெருசா அதிகமா சம்பளம் அவங்களுக்கு கிடைக்காது. படங்களின் எண்ணிக்கை அதிகமா இருக்குமே தவிர அவங்களுக்கான அந்த வாய்ப்பு அப்படின்றது கம்மியா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட கருத்து என்னங்க? பொன்னம்பலம் அவர்களுடைய நிலைமை ஏன் இப்படின்றத பத்தி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.